Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் Pirasath. கிளிநொச்சி மாவட்டத்தில் மீனவன் ஒருவன் உயிரிழந்திருக்கிறார். அவர் உயிரிழந்ததற்கான காரணம் என்ன என்பது தொடர்பாகவும், பிறந்து 2 நாட்களான சிசுவுக்கு நடந்த ஒரு கொடூரமான சம்பவம் தொடர்பாகவும் தான் இந்த காணொலி முழுமையாக பார்க்க போறோம். காணொலி போறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போதான் நீங்கள் வாரீங்கன்னு சொன்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ நான் போகிற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். எல்லாருக்குமே தெரியும் கிளிநொச்சி மாவட்டம். இந்த கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து பல வகைப்பட்ட மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி இரணைமடு பகுதியில வந்து ஒரு நபர் வந்து மீன் பிடித்து கொண்டிருக்கிறார். அதாவது வந்து இந்த இரணைமடு குளத்துல அந்த கட்டில இருந்த அந்த கரை கட்டில இருந்து என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, வழமையாக உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த பாலங்கள்ல இருந்து வீச்சு வலை வீசி வந்து மீன் பிடித்துக் கொள்வார்கள். அதே போல இந்த நபர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, அந்த இரணைமடு குள கட்டில இருந்து என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, வலையை போட்டு மீன் பிடித்துக் கொண்டிருக்கிறார். அந்த மீன் பிடித்துக் கொண்டிருந்த சமயத்தில் அவர் எதிர்பாராத விதமாக அந்த இரணைமடு குளத்துக்குள்ள விழுந்து போகிறார். அது நேற்றைக்கு முன்தினம் இந்த சம்பவம் நடக்கிறது. விழுந்ததன் காரணமாக அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், அந்த இடத்துல வந்து அவர் வந்து பரிதாபகரமாக உயிரிழந்து போகிறார். இது எதேர்ச்சியாக நடந்த ஒரு சம்பவம். அவருடைய வயதை பற்றி பார்த்தீங்கன்னு சொன்னா 61 வயது. உண்மையிலேயே நான் ஒரு மீனவன் என்று நான் குறிப்பிடும் பொழுது நீங்க யோசிச்சிருப்பீங்க, ஒரு குளத்துக்குள்ள விழுந்தா அவருக்கு சாதாரண விஷயம். ஏன்னு சொன்னா அவர் நீந்தி வெளியில வந்துருவாருன்னு சொல்லி. அவருடைய வயசை பார்த்தீங்கன்னு சொன்னா 61 வயது என்பது இங்க குறிப்பிடத்தக்கது. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் வந்து 6 பிள்ளைகளின் தந்தை என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. முக்கியமா பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் வந்து கிளிநொச்சி சாந்தபுரம் பகுதியை சேர்ந்த துரைராசா என்பது தொடர்பாக தகவல்கள் வந்து வெளியாக இருக்குது. முக்கியமா பார்த்தீங்கன்னு சொன்னா சில நபர்கள் வந்து தொழிலுக்காக செல்லும் பொழுது பொதுவாக இந்த ஆண்களை சொல்லலாம், இப்பொழுது பெண்களும் தொழிலுக்கு செல்கிறார்கள். தங்களுடைய உயிரை பணயம் வைத்து சில தொழில்களை வந்து செய்கிறார்கள். அவர்களுடைய பிள்ளைகள் வந்து சிலதை உணராமல் செயற்படுகிறார்கள். ஆனா இந்த தகப்பனாரும் வந்து இவ்வாறு வந்து ஒரு பரிதாபகரமாக உயிரிழந்திருக்கிறார். இந்த சம்பவம் வந்து கிளிநொச்சி பகுதியை வந்து சோகத்தில் ஆழ்த்தி இருக்கிறது தான் சொல்லணும். முக்கிய பார்த்தீங்கன்னு சொன்னா பல இடங்கள்ல இவ்வாறான விபத்துக்கள், தொழிலின் போது நடக்கிற விபத்துக்கள் காரணமாக பல உயிரிழப்புகள் சம்பவிக்கிறது, அசம்பாவிதங்கள் ஏற்படுகின்றது. முக்கியமா நாங்கள் செய்யற தொழிலில் வந்து அவதானமா இருக்கணும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். மற்ற சம்பவம் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னா, குருநாகல் மாவட்டத்துல நேற்றைக்கு முன்தினம் ஒரு சம்பவம் நடக்கிறது. ஒரு வயல் மத்தியில வந்து ஒரு பிறந்து 2 நாட்களான சிசு ஒன்று கைவிடப்பட்ட நிலையில காணப்பட்டு போலீசாரால மீட்டெடுக்கப்பட்டிருக்கு. முக்கியமா பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சிசு வந்து அந்த வயலுக்கு மத்தியில என்னென்று இருக்குது என்று போலீசாருக்கு தெரிய வந்திருக்குன்னு சொன்னா, குறித்த ஒரு நபர் வந்து ரகசிய தகவலை வந்து வழங்கியிருக்கிறார். இவ்வாறு வந்து இந்த வயலுக்கு மத்தியில ஒரு சிசு ஒன்று இருப்பதாக போலீசாருக்கு வந்து தகவல் கிடைக்கப்படுறது. போலீசார் வந்து உடனடியாக என்ன செய்யணும்னு சொன்னா அந்த வயல் கரைக்கு சென்று தேடுதல் நடவடிக்கையை மேற்கொள்கிறார்கள். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா அங்க ஒரு சிசு இருப்பதை கண்டு அதை வந்து மீட்டிருக்கணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு போலீசாருக்கு ஒரு தகவல் கிடைச்சா அதை வந்து தேடி அதை கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து நிறைய நாட்கள் ஆகிவிடும். முக்கியமா இந்த சிசு வந்து பிறந்து 2 நாட்கள் என்று நினைக்க அந்த பிள்ளைக்கு வந்து பல விசேட தேவைகள் இருக்கும். அந்த பிள்ளை வந்து அந்த இடத்துல மீட்கப்படாமல் போயிருந்தா அந்த இடத்துல வந்து அந்த பிள்ளையினுடைய உயிர் வந்து பிரிந்திருக்கும் தான் சொல்லணும். ஆனா வந்து அந்த குருநாகல் மாவட்ட போலீசார் என்ன செய்திருக்கணும்னு சொன்னா உடனடியாக அந்த பிள்ளையை தேடி கண்டுபிடித்து அவரை மீட்டு வந்து ஆதார வைத்தியசாலையில் அந்த பிரதேசத்துக்குரிய ஆதார வைத்தியசாலையில சேர்த்திருக்கிறார்கள். ஆனா அங்க சிகிச்சை காணாது என்று சொல்லி குருநாகல் மாவட்ட வைத்தியசாலைக்கு வந்து அந்த பிள்ளை வந்து மேலதிக சிகிச்சைகளுக்காக மாற்றப்பட்டிருக்கு. ஆனா அந்த பிள்ளையினுடைய தாயார் யார், தந்தை யார் என்பது தொடர்பாக இன்னுமே தகவல்கள் வெளிவரையில. முக்கியம் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த பிள்ளை வந்து இப்போ வந்து நலமாக இருக்கிறது, அவருக்கான சிகிச்சைகள் வந்து நடந்து கொண்டிருக்குது, எந்த ஒரு ஆபத்தும் இல்லை என்பது தொடர்பாக. முக்கியம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிறந்து 2 நாட்களான சிசுவை வந்து கைவிட்டு போற அளவுக்கு அந்த தாய் தகப்பன் வந்து இருந்திருக்கிறார்கள் என்பதை நினைக்க தான் உண்மையிலே கவலைக்கிடமாக இருக்குது. அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இவ்வாறான சம்பவங்கள் வந்து நாட்டில் வந்து நடக்குது என்று நினைக்க உண்மையிலேயே என்ன சொல்றது என்றுதான் தெரியல. முக்கியம் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த தாயினுடைய மனநிலை எவ்வாறு இருந்திருக்கும் என்பது தொடர்பாக இங்க நாங்கள் சற்று யோசிக்கத்தான் வேணும். இந்த சம்பவம் வெளிவந்த அடுத்து சில நபர்கள் இருந்தார்கள், அந்த பிள்ளையினுடைய தந்தை என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பது தொடர்பாக. உண்மையிலே பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த தாய்க்கும் சந்தைக்கும் வந்து சம பங்கு இருக்குது. அந்த பிள்ளையை பார்க்கறதுக்கு ஒரு பிள்ளையை கொண்டே வயல் வெளியில வந்து வச்சுட்டு வாரது என்பது எவ்வளவு பாரதூரமான விடயம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா அங்க வந்து ஆபத்தான விலங்குகள் வந்து நடமாடும். அந்த சமயத்துல வந்து அந்த பிள்ளையினுடைய உயிர் ஆபத்து அதிகமாக காணப்படும் என்று தான் சொல்லணும். பொதுவாக வந்து பூனையோ நாயோ போனாலும் அந்த பிள்ளையை கடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னு சொன்னா ஒரு பெரிய வளர்ந்த குழந்தைன்னு சொன்னாலும் வேற கதை. ஆனா வந்து ஒரு சரியான இடத்துல கொண்டு அந்த பிள்ளையை விட்டிருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த வயலுக்கு நடுவில் வந்து போட்டு போறது எவ்வளவு ஒரு பாரதூரமான விடயம். அந்த பெற்றோர்களுடைய கல்வி அறிவு அல்லது அவர்களுடைய செயற்பாடு எந்த அளவுக்கு அமைந்திருக்கிறது என்பது தொடர்பாக நீங்க வந்து ஊகித்துக் கொள்ளலாம். நான் 2 சம்பவங்கள் தொடர்பாகவும் சொல்லியிருந்தேன். இந்த 2 சம்பவம் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. முதல்ல அந்த மீனவர் வந்து உயிரிழந்த சம்பவம் வந்து எதேர்ச்சியாக உயிரிழந்த சம்பவம். அவர் வந்து சில நேரம் அவருக்கு வயது கூட என்பதால வந்து அவர் வந்து தவறுதலாக விழுந்திருக்கலாம், அல்லது வந்து அவருக்கு சில தலைச்சுற்றலோ ஏதோ ஒரு சில சம்பவங்கள் நேர்ந்திருக்கலாம். ஆனா இந்த இரண்டாவதாக கூறப்பட்ட இந்த சம்பவமானது ஒரு பிள்ளையை வந்து பராமரிக்க முடியாமல் வந்து அவர்கள் வந்து அந்த பிள்ளையை விட்டுட்டு போயிருக்கிறார்கள். அதற்கான காரணங்கள் வந்து இன்னும் தெரியல. போலீசார் வந்து அந்த தாயை கண்டுபிடிக்கிற நடவடிக்கையில இப்போ வந்து விசாரணைகளை முன்னெடுத்திருக்கிறார்கள். என்னுடைய வேண்டுகோள் என்ன, அந்த தாயை கண்டுபிடித்து அந்த சரியான நடவடிக்கை வந்து எடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு உள்ளார்ந்த சிந்தனை என்று சொல்லணும். இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துக்கோங்க, மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.